இன்று டிசம்பர் 1, 2025 திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு கே. சுரேஷ்குமார் மற்றும் திருமதி எஸ். சாந்தி அவர்களின் தவப்புதல்வி அபி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சாத்தூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது.
மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும். தீயை நீ பகிர்ந்தாலும் ரெண்டாய் வாழும். இவனும் அந்த தீ போலத்தான். அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும்.